Hi friends, இன்றைக்கி வாய்ப்புள்ள பங்கில் வந்து என்ன பார்க்கலான்னா NIFTY 50 பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்தோன்னா ஒரு இன்றைக்கி வந்து காலில் வந்து ஒரு கேப் அப் கொடுத்துருக்கு. இது என்னென்னா ஒரு நல்லா கரெக்ஷன் ஆனதுக்காக ஒரு கொடுக்குற கேப் அப் இது. இருந்தாலும் வந்து இன்னும் கரெக்ஷன் தான் ஆகும். ஸோ இன்றைக்கி உள்ள பாயிண்ட்ஸ் லெவலை வந்து நோட் பண்ணி இதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிவட் பாயிண்ட்டு கொடுத்துருக்கு இல்லைங்களா, இந்த 23,158 இதுக்கு கீழே வந்து இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா 23,247 ஒரு டார்கெட் ஆகும். அடுத்தது வந்து 23,380 இதை பிரேக் பண்ணி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 23,380 டார்கெட்டும், அதையும் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஆக மேலே வச்சு க்ளோஸ் பண்ணதுன்னா 23,536 ஒரு டார்கெட்டாக வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ வந்து இங்கே பிவட் பாயிண்ட்டு கீழே க்ளோஸ் பண்ணது வச்சதுக்கப்புறம், இங்கே க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் டார்கெட்டு வந்து 23,005 ஒரு டார்கெட் ஆகும். இந்த பிரேக் அவுட்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, இதையும் க்ளோஸ் பண்ணி கீழே வச்சு அதுக்கடுத்து வந்து 22,927 ஒரு டார்கெட்டாக வச்சுக்கோங்க. இதையும் க்ளோஸ் பண்ணி கீழே வச்சதுன்னா 22,792 அடுத்த டார்கெட் ஆகும். அதையும் க்ளோஸ் பண்ணி கீழே வச்சதுன்னா 22,537 இந்த டார்கெட்டை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு ஃபுல் பேக் கொடுக்கும், அதுக்கப்புறம் கரெக்ஷன் வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.